June ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு U G C NET question. பெண்ணியத்தின் இரண்டாம் அலையின் நிகழ்வுகளை நிரல்படுத்துக அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நான்கு நிகழ்வுகள் கொடுத்துருக்குறாங்க. ஃபயர்ஸ்டோன் என்பார் நியூயார்க் தீவிரவாத பெண்ணியம் என்ற அமைப்பை உருவாக்குதல், பெட்டி ஃப்ரைடன் என்பவர் அமெரிக்க தேசிய பெண்கள் அமைப்பின் தலைவராதல், தீவிரவாத பெண்கள் அமைப்பு வாஷிங்டனில் அணிவகுப்பு நடத்துதல், அமெரிக்க குடியரசுத் தலைவர் ஜான்சன் அரசாங்கத்தில் இனி பாலியல் வேறுபாடு காட்டக்கூடாது என ஆணை பிறப்பித்தல் அப்படிங்கிற நான்கு வரலாற்று நிகழ்வுகள் கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து நம்ம காலவாரியாக நிரல்படுத்தி எழுதணும். இந்த கேள்விக்கான பதில் வந்து இலக்கியமும் திறனாய்வு கோட்பாடுகளும்னு முனைவர் கா பஞ்சாங்கம் எழுதின புத்தகத்தில் இருந்து தான் இந்த கேள்விக்கான பதில் நம்ம எடுக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பெண்ணியத்தின் இரண்டாம் அலை அப்படிங்கிற டைட்டில்லையே கா பஞ்சாங்கம் இதை எழுதியிருக்கிறாரு. இதில் வந்து முதல் நிகழ்வாக பெட்டி ஃப்ரைடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தேசிய பெண்கள் அமைப்பின் தலைவரான தகவலை சொல்கிறாரு. இரண்டாவது நிகழ்வாக அமெரிக்க குடியரசுத் தலைவர் ஜான்சன் பாலியல் வேறுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு ஆணை பிறப்பித்த செய்தியை சொல்கிறாரு. இப்போ இந்த ரெண்டை வச்சு பார்க்குறப்பவே நம்ம வந்து பெட்டி ஃப்ரைடன் ஃபஸ்ட்டு, ஜான்சன் ரெண்டாவது அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ பி டி எங்கே ஃபஸ்ட்டு வருதோ அதுதான் ஆன்சர். அப்போ வந்து ஆப்ஷன் த்ரீ தான் இதுக்கான சரியான விடை. இருந்தாலும் நம்ம ஏனைய ரெண்டு நிகழ்வுகளையும் ஒப்பிட்டு பார்த்து நம்ம ஆன்சரை உறுதி பண்ணலாம். இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வாஷிங்டனில் அணிவகுப்பு நடந்தது அப்படின்னு இருக்குது. இப்போ இது வந்து மூணாவது நிகழ்வு. அடுத்தது ஃபயர்ஸ்டோன் நியூயார்க் தீவிரவாத பெண்ணிய இயக்கத்தோட தலைவராகிறாரு அப்படின்னு இருக்குது. இது வந்து நாலாவது நிகழ்வு. அப்போது ஆப்ஷன் த்ரீ தான் சரியான பதில். இந்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா U G C net சிலபஸில் இலக்கிய திறனாய்வு அப்படிங்கிற தலைப்பின் கீழே வருது. இங்கே பெண்ணியம் அப்படிங்கிற தலைப்புக்கு உள்ள உட்பிரிவுக்கு கீழே இது வருது. இங்கே பார்த்தீங்கன்னா கா பஞ்சாங்கத்தோட புத்தகத்தையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க.